அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியின் அடுத்த மக்கள் சந்திப்பு இடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய செய்தி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். ஈரோட்டில் வரும் 18ஆம் தேதி விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் சரளை பகுதியில் வரும் 18ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் மக்களை சந்திக்கவிருக்கிறார். ஏற்கனவே 16ஆம் தேதி முடிவு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தற்பொழுது 18ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. 18ஆம் தேதி காலை 11 மணி முதல் 1 மணி வரை இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வேறு ஒரு இடத்தில் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற இருந்த சூழ்நிலையில் அங்கு இடம் பற்றாக்குறை காரணமாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஈரோட்டில் சரளை பகுதியில் விஜயின் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தவெக நிர்வாகிகள் குழு தலைமை நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.